கேரட்டும் அவரைக்காயும் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வெங்காயம் தக்காளி இல்லாமல் பண்ணலாம். அதை எப்படி செய்தோம்னா ஈஸியான முறையில் டக்குன்னு காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ கட்டி கொடுக்கலாம். அதை எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கேரட்டு, அவரைக்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இது மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் அவரைக்காய், கேரட், பச்சை மிளகாய், உப்பு, உளுந்து, கடுகு, மிளகுத்தூள், மஞ்சாத்தூள். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்க. நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டு உளுந்து போட்டுருங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு உளுந்து சாப் அதில் காயில் இந்த உளுந்து இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அவரைக்காய் போட்டுருங்க. கேரட்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அவ்வளோதான், சும்மா லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், இது கண்டிப்பாக மிளகுத்தூள் போடணும். உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க இந்த காய்க்கு. ரெண்டே பேர் சாப்பிட்ற அளவு தான் காய் இது. வெங்காயம் தக்காளி எதுவுமே போடலை. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. சீக்கிரமாக வெந்துடும் இந்த காய். பொடிசாக கட் பண்ணிருக்கலாம், அதில் டக்குன்னு வெந்துடும். கொதிக்குதா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விடுங்க. ஸ்லோ பண்ணிட்டுனா காய் வெந்துடும். அவ்வளோதான். இதை பாருங்கள், காய் வெந்துருச்சு. எவ்வளோ சீக்கிரமாக வெந்துருச்சு பாருங்கள். காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி போட்டால் தான் செய்யணும்னு கிடையாது. இப்படி கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட. காய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த காய் ரசம் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் இந்த காயை வச்சு கூட்டு எப்படி செய்யுதுன்னு போட்டு காமிக்கிறேன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.